அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ விருச்சிக ராசி மற்றும் விருச்சிகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின் ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கும் கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொளியின் கடைசியில் பாதக பலன்கள் என்னென்ன கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ராகு முதல் ஆறு மாதங்கள் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பின் எட்டு மாதங்கள் ராகு பகவானின் சுய சுய நட்சத்திரமாகிய சதயம் நட்சத்திரத்தில் எட்டு மாதங்கள் பயணம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார். பின் நான்கு மாதங்கள் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார். கேது முதல் இரண்டு மாதங்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பின் எட்டு மாதங்கள் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து பலன்களை வழங்குகிறார். பின் எட்டு மாதங்கள் மகம் நட்சத்திரம், அதாவது கேது பகவானின் சுய நட்சத்திரமாகிய மகம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்கப் போகிறார்கள் இந்த ராகு கேதுக்கள். முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள் வந்து என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலானவே தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலானவே என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகமே உங்களுடைய வாழ்க்கை சம்பவம், அன்றாட பணிகள் முதற்கொண்டு அணுவணுவான உங்களுடைய செயல்பாடுகள் முதற்கொண்டு எல்லாத்தையும் முடிவு பண்றது அதுதான். மீதி பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் உள்ளதான் இந்த கோச்சார கிரக பயிற்சி பலன்கள் உங்களை வந்தடையும். இவ்வளவுதான். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, ராகு கேது அப்படின்னாலே ஒரு பயம், ஒரு ஜெர்க். இந்த பயிற்சி அப்படிங்கிறது வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்துவிடும் பட்சத்தில் இந்த ராகு கேது பயிற்சிகள் யோகமான பலன்களையே செய்யும். தசை நடத்தும் கிரகம் நன்மை இல்லாமல் கெடுபலன்களை கொடுக்கும் நிலையில் இருந்து பாவப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் இந்த ராகு கேதுக்கள் கெடுபலன்களையே கொடுக்கும். அட்லீஸ்ட் நீங்க வந்து தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு துன்பமாவது வராமல் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ராகுவோட நன்மையான காரணங்கள் ஏகப்பட்டதா இருக்கு. பயமுறுத்துறாங்க எல்லாம், அதெல்லாம் கிடையாது. நன்மையான காரணம் ஏகப்பட்டதா இருக்கு. சும்மா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், உழைக்காமல் வரக்கூடிய சகல விதமான விஷயங்களும் நல்ல விஷயங்கள். தசை நடத்துகிற கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா உழைக்காமல் வரக்கூடிய எல்லா செல்வமும் கிடைச்சிரும் உங்களுக்கு.
பெருக்குதல் தன்மையை கொண்டவர். ஒரு மடங்கு பத்து மடங்கு அப்படிங்கிறது இல்லை, பத்து லட்சம் மடங்கு அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தும். சுகபோகம், சுகபோக வாழ்க்கை, ஏகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு பகவான். அப்பேற்பட்ட நன்மை எல்லாம் உண்டு. எவ்வளவு பெரிய சிக்கல்ல மாட்டினாலும் சரி, பத்து பேர் நூறு பேர் இருக்கிற இடத்துல மாட்டினாலும் சரி, லாவகமாக தப்பிச்சுட்டு வர்றது எப்படி அப்படின்ற புத்தி கூர்மையை கொடுத்துரும். சமயோஜித புத்தி அருமையா வேலை செய்யும். கேது ஆன்மீக நாட்டம், ஆன்மீகம், கடவுள், கடவுள் பக்தி. நீ மெடிடேஷன், கேது நீ மெடிடேஷன் பண்ணும் பொழுது எந்த சேர்ல உட்காந்து பண்ணணும்? தரையில உட்காந்து பண்ணுவியா? சப்பளங்கால் போட்டு பண்ணுவியா? சேர்ல உட்காந்து பண்ணுவியா? பட்டு துணியில உட்காந்து, பட்டு பீதாம்பரத்துல உட்காந்து பண்ணுவியா? கட்டையில உட்காந்து? இது கூட வந்து டிசைட் பண்றது யாருன்னா கேது தான். அப்பேற்பட்ட ஒரு தியானம், கடவுள் பக்தியை வந்து கொடுக்கக்கூடியவர், ஞானத்தை வழங்கக்கூடியவர் கேது, ஞானக்காரகன். அந்த அளவுக்கு கேது வந்து கொடுத்துருவார். ஒரு பற்றற்ற தன்மை, சுயநலம் இல்லாத வாழ்க்கை. அப்போ தான தர்மத்தில் நாட்டத்தை கொடுக்கக்கூடியவர் இவர். யாருக்கும் துரோகம் தான் உண்டு, தன் வேலை உண்டு. அடுத்தவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போறது. இந்த அளவுக்கு நல்ல பலன்களும் அவர்கிட்ட இருக்கு. வீடு பேர் முதற்கொண்டு ஒரு யாகம் பண்ணணும், வீட்டில் ஒரு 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 குண்டம் வளர்க்கணும், ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணு பண்ணாங்கன்னா பண்ணு பண்ணணும் அப்படின்னா இந்த இந்த அனுகிரகம் வேணும், கேதுவோட அனுகிரகம் வேணும். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா பயப்படாதீங்கன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. தசை நடத்தும் கிரகத்தின் கைகளில் தான் இருக்கு. அந்த கிரகம் நல்ல நீங்க வாழ்றது வந்து கெடுபலன்கள் இல்லாம கெட்டது நடக்காம இருக்குது அப்படின்னா தசை நடத்துகிற கிரகம் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். அது சரியில்லைன்னா கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். அப்ப அதன் அதிதேவதை வணங்குதல் வேண்டும். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது, அந்த கிரகத்தின் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும், இது எல்லாமே கொடுத்துருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கிறீர்கள் அப்படின்னு வந்து நான் நம்புறேன். அப்போ இந்த ராகு கேதுக்கள் செய்யக்கூடிய நற்பலன்கள் நான் சொல்ல போறது தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? வாங்க பலனுக்குள்ள போலாம். இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சிகளுக்கு பின் எந்த விதமான யோக பலன்களை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னா பாருங்க.
தாயின் உடல்நல கேடுகள் அனைத்தும் பாரம்பரிய வைத்தியம் துணை நிற்கும். மீண்டுவாங்க. ஆழ்துளை கிணற்றில் நீர் கிடைக்கும். எவா சொல்லுவானா ஜோசிக்காரன்? பெரும் பாக்கியத்துடன் கூடிய ஆடு மாடு கால்நடைகள், கன்றுகாலி மித்திரங்கள், எருமைகள் எல்லாம் சேரும். ஆடு மாடு பட்டி பட்டியா வளர்க்குறவங்க, பட்டி பட்டியா வந்து காலங்காலமாக வந்து நடத்திட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் அவங்க சந்திச்ச சிக்கல் சூரியனை கண்ட பனி போல விலகிடும். கவலையே படாதீங்க. தசை நடத்தும் கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா போதும். அது நல்லா இருந்தால் இந்த இதெல்லாம் கொடுத்துரும் இந்த ராகு. அதே மாதிரி வண்டி வாகன பழுதுகள் நீங்கும். புதிய வண்டி வாகனம் வாங்கணும், வாங்குவோம், வாங்கும் அந்த பிராப்தம் வந்து உங்களுக்கு வரும். கருப்பாக இருக்கலாம் அந்த வண்டி, ப்ளூவாக இருக்கலாம். ராகு ரொம்ப செயல்பட்டு ஆக்டிவேஷனாக உங்கள் ஜாதகத்தில் சப்போஸ் கோச்சாரத்தில் வந்து கோச்சார ராகு வந்து ரொம்ப செயல்பாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படியே அந்த கிளாக் வைஸில் வரும்போது நடந்துச்சுன்னா கருப்பு வண்டி வாங்குறது, இந்த தார் மாதிரி வண்டி விகாரமாக பார்த்தாலே ஒரு பிரமிப்பாக ஒரு ட்விஸ்ட் கொடுக்கிற வண்டியாக இருக்கிறது, அப்படியே திடீர்னு பார்த்தாலே ஒரு பயம் வர்றது, அந்த மாதிரி வண்டி வந்து கிடைச்சிரும். கட்டில் மெத்தை தலையணை சுகம் மேம்படும். மேற்படிப்பு பட்டய படிப்பு போன்றவற்றில் இருந்த சிக்கல் உடைபடும். புதிய வீடு கட்டுதல், வீட்டை வாங்குதல் பாக்கியம் அருளப்படும். இவ்வளவு நாட்கள் எடுத்த கெட்ட பெயர் நீங்கி நற்பெயராக மாறும். என்னடா ராகு பகவான் சொல்றார் பாருங்க. நீங்க வந்து அழகா ஒழுக்கமானவராக இருக்கும் பட்சத்தில் அந்த தசை நடத்தும் கிரகம் உங்களை அவ அழகா ஒழுக்கமா வச்சுட்டு இருக்குதுன்னு வச்சோங்களேன், அந்த ஒழுக்கம் பன்மடங்கு அதிகமாகும். அவ்வளவுதான் இந்த ராகுவால. விவசாயம் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி திரும்பும். விதவிதமான உணவுகளை தெய்வங்களுக்கு படைத்து தெய்வ ஆராதனையை நீங்கள் செய்வீர்கள். களவு போன, திருடு போன, தொலைந்து போன ஆவணங்கள், பொருட்கள், உடைமைகள் மீண்டும் கிடைக்கும். வீட்டில் வீட்டிலிருந்து செய்யும் தொழில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி திரும்பும். தூர ஊர்கள், வேறு மாநிலங்கள், வெளி தேசங்கள் தொடர்பால் சிறக்கும் அந்த தொழில். தாயால் ஆகச்சிறந்த நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு காதல் மலரும். அந்த காதல் முடிஞ்ச அளவுக்கு மொழி, இனம், மதம் இந்த மாதிரி வந்து வேற்று ஆளுங்க கூட வந்து காதல் மலர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த பதினெட்டு மாதம் மட்டும்தான். வீட்டில் அக்கம்பக்கத்தாரின் உறவுகள் சீராகும். வீடு மகாலட்சுமி கடாட்சத்துடன் திகழும். பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள் அவர்களை விட்டு அகலும். பாரம்பரிய வைத்தியம் அதுக்கு துணை நிற்கும். அதே மாதிரி வேலையற்றவர்களுக்கு வேலை கிடைக்கும். தனியார் துறையிலும் சரி, அரசாங்க துறையிலும் சரி. மேலும் ஒன்பது நிமிஷம் தொழிலில் நஷ்டம் இனிமேல் இருக்காது. என்ன விஷயமோ அது வந்து அறிவுறுத்தி விட்டுரும். கடவுள் சார்ந்த ஈடுபாடு ரொம்ப அதிகமாகும். அப்போ வந்து இந்த தொழிலுக்கு கடவுளோட அனுகிரகம் வந்து கிடைக்கும். அப்போ வந்து அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் சிக்கல் என்னன்னு வந்து உணர்வீங்க. அப்போ அதை வந்து சரிப்படுத்துவீங்க. அப்போ வந்து அது நல்லா நடக்கும். அப்போது நஷ்டத்திலிருந்து லாபத்தை கிடைக்கும். இது மாதிரி கனெக்ட் ஆகும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கி அதில் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். சகலவிதமான விஷயங்களிலும் உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை உயரும். சகலவிதமான விஷயங்களிலும் இனிமேல் காரிய தடைகள், தடங்கல்கள், தாமதங்கள் இனி இருக்காது. தொழில் வியாபாரம் இந்த மாதிரி பிடிஷனை அவராக சொல்வானா என்னால் முடியும். தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நன்மையே நன்மையே நன்மையே. அள்ளி தெளிக்காதரா அப்படின்றீங்களா? உண்மைதான். இந்த விருச்சிக ராசியில கோடான கோடி பேர் இந்த உலகத்துல பிறந்திருப்பாங்க. எல்லாருக்கும் இந்த பலனை கொடுத்துரு, இப்ப சொன்ன பலனும் சரி சொல்ல போற பலனும் சரி கொடுத்துரு அப்படிங்கிறது வந்து பிராப்தம். இந்த இயற்கையோட நியதி, பிரபஞ்சத்தோட நியதி, இது வந்து பிராப்தம் உங்களுக்கு கிடைக்கணும்னு இருக்குது. ஆனால் அதை பெறுவதற்கு நீங்கள் தயாரா? இது முக்கியம். அப்போ தசை நடத்தும் கிரகம் ஆகச் சிறந்த ஒன்று. ஓகேங்களா? மேலும் தொழில், வியாபாரம், வாணிபம் அனைத்தும் வளர்ச்சியை நோக்கி திரும்பும். உயர் பதவி, மேற்பதவி கிடைப்பதில் இருக்கக்கூடிய தடைகள் தெய்வ அனுகிரகத்தால் உடையும். ஒழுக்கமற்ற சுய கட்டுப்பாடற்ற நிலை இனிமேல் மாறும். மனைவி வழி சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த சிக்கல் உடைபட்டு மீண்டும் கிடைக்கும். கிடைக்காமல் இருக்கும் பட்சத்திலும் கிடைக்கும். தந்தைக்காக ஒரு சில விஷயங்களில் மெனக்கெட்டு நீங்கள் செய்து நல்ல பலனை வந்து அடைவீர்கள். நல்லா இருப்பீங்க நீங்க. எதிரிகளால் உங்கள் தொழில் அபரித வளர்ச்சியை நோக்கி திரும்பும். எதிரிகளாலும் உங்களுடைய தொழில் வளரும். மகா யாகம், வேள்விகள், மேலும் தியானம் என குதூகலப்படும் பயிற்சியாக இந்த பயிற்சி அமைகிறது. மேலும் ஆச்சாரம், அனுஷ்டானம் என நல்ல ஒழுக்கங்களை நீங்கள் பெறுவீர்கள். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களாலும், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களாகவும் ஆண்களாலும் அதிர்ஷ்டங்களை அனுபவிக்க போகும் இந்த ராகுகேது பயிற்சிகள். மேலும் கணவன் அல்லது மனைவியால் பெரும் பாக்கியத்தை நீங்கள் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த பயிற்சி பலன்கள் அமையும். நல்ல வேலையாட்கள், சிறந்த வேலையாட்கள் இனிமேல் தான் அமைவார்கள். உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள். விளையாட்டு வீரர்கள் மிகச்சிறந்த சாதனைகளை படைத்து வெற்றியை தொடுவார்கள், தொடுவார்கள், தொடுவார்கள். இவ்வளவு நற்பலன்களையும் வழங்குவதற்காக இந்த ராகு கேது பயிற்சி காத்திருக்கிறது. இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு, இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்து விட்டாலே இவை அனைத்தும் நடந்து விடுமா என்றால் நிச்சயம் கிடையாது.
நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகல விதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். விருச்சிக லக்னம் என்னென்ன கஷ்டம் வரும் பாருங்க. தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சா இந்த கஷ்டம் வராது. ஏன்னா ராகு கேதுக்கள் வந்து ஏற்கனவே பாவ கிரகங்கள் லிஸ்ட்ல இருக்கு. ஒரு மனுஷனுக்கு ஒரு நல்லதும் கெட்டதும் சம தொலைவிலிருந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எது முதல்ல வரும்னா கஷ்டம்தான் முதல்ல வருது. நல்லது அப்படின்னா அது வந்து எட்டா கனியாக தான் இருக்கு. ஏன்னா கலிகாலம், அதனால முதல்ல கஷ்டம் வந்துடும், தசாபுத்தி சரிலாம் மாட்டிக்குவோம். அதன் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் இது வராது. அதிதேவதையை வணங்கவில்லை என்றால் பாருங்க, விவசாயத்தில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இருக்கும் வீடு துன்பத்தை தரும். ஆடு மாடு கன்று காளி மித்திரங்கள் இழப்பு உண்டாகும், சிறப்பு இருக்காது, நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். தாயின் உடல்நிலை மோசமான நிலைக்கு செல்லும். பெரிய சொத்துக்கள் தோட்டம் துறவுகளால் வம்பு வழக்குகள் அதிகமாகும். செய்தொழில் வளர்ச்சி இருக்காது, நஷ்டத்தை நோக்கி திரும்பும். புகழ் கௌரவம் அந்தஸ்து இருக்காது, விடைபெறும், உங்களை விட்டு சென்று விடும். சகலவிதமான விஷயங்களிலும் காரிய தடைகள், தாமதங்கள், தடங்கல்களை நீங்கள் சந்தித்தல் நடக்கும். வேலை கிடைப்பதில் சிக்கல் உருவாகும், ஊதிய உயர்வு இருக்காது. மனைவி சுகம் கெடும், அவர்களின் நிம்மதிக்கு விலை வைக்கும் நிலை உருவாகும். அவர்களின் நிம்மதிக்கு விலை கொடுக்கணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டம் கணவன் அல்லது மனைவிக்கு இருக்குதுன்னு பார்த்துக்கணும். இதுல இருந்தெல்லாம் வெளியே விட வெளியில வரணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், ராகுவால வரக்கூடிய துன்பத்திலிருந்து வெளியே வரணும்னா பத்ரகாளி அம்மன் வழிபாட்டை செய்யணும். சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணணும், ராகு காலத்துல பண்ணணும். கேதுவால வரக்கூடிய பிரச்சனையிலேருந்து வெளியில வரணும் அப்படின்னா கம்பல்சரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விநாயகர் பெருமாட்டன் முன்னாடி போய் ஓம் கம் கணபதியே போற்றி, நான் தான் கணபதி அப்படின்னு சொல்லி தோப்பு கரணம் போட்டு அவரை சரணடையணும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.